வணக்கம். இது இளைஞராற்றுப்படை. பாரதியினுடைய புதிய ஆத்திசூடி வரிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் காணக்கூடிய பாரதியின் புதிய ஆத்திசூடி அடி சாவதற்கஞ்சேல். சாவதற்கஞ்சேல். அது எப்படி சரியாக சாவதற்கஞ்சேல் என்று எழுதலாம். அதை பிரித்து எப்படி படிப்பது என்று சொன்னால் சாவதற்கு அஞ்சேல், சாவதற்கு அஞ்சேல். அந்த கு ஆ இரண்டும் சேர்ந்து கா என்று மாறுகிறது. எனவே அது புணர்ச்சி விதி என்பார்கள் தமிழில். சாவதற்கு அஞ்சேல் என்ன பொருள் இதுக்கு? சாவுக்கு பயப்படாத, அதுதானே பொருள். இதை ஏன் பாரதி சொல்கிறான்? இப்போ தமிழில் இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட நூற்றி பத்து இருக்கு, நூற்றி பத்து ஆத்திசூடி இருக்கு, வரிகள் இருக்கு. அதோட எழுத்துக்கள் கொஞ்சம் அதிகம். சில எழுத்துக்களில் வந்து பாரதி ஆத்திசூடி இல்லை, ஞோ ஙௌ இந்த மாதிரி சில எல்லாம் வந்து வார்த்தைகளே கிடையாது. அப்படியே விட்டால் கூட ஒரு நூற்றி பத்து எழுத்துக்களில் பாரதி எழுதும்போது அவன் எத்தனை விஷயங்கள் எல்லாம் சொல்ல வேண்டும், அதுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும், என்ன விஷயத்தெல்லாம் மக்களுக்கு தெளிவாக்க வேண்டும். அடிப்படையான விஷயம் இது. இந்த சாவுக்கு மனிதர்கள் அஞ்சுகிறார்கள். ஒரு விதத்தில் பார்த்தா இது வந்து ஆன்மீகம், ஆன்மீகம் சொல்கிறது சாவுக்கு அஞ்சாது. அதாவது ரெண்டு விஷயம், அடிப்படையான ரெண்டு விஷயம் மனிதர்களுக்கு தெரியாது. ஒன்று பிறப்பு, இன்னொன்று இறப்பு. எனவேதான் பாரதி வந்து இதை தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு மிகப்பெரிய செய்தியாக பாரதி கையில எடுத்துக்கொண்டான். சாவதற்கு அஞ்சேல் என்ற பொருள் நான் சொல்லிவிட்டேன். மரணம், மரணத்திற்கு பயப்படாதே என்று எல்லாரும் பயப்படுகிறார்கள். ஆனால் தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியாது. அப்போ பாரதி என்ன நினைக்கிறான்? இது மரணம் என்பது தவிர்க்க முடியாத விஷயம். இது வாழ்நாளிலே பிறந்த அனைவருமே இறக்க வேண்டும் என்று தெரிந்த பிறகு அந்த சாவுக்கு ஏன் அஞ்சுகிறாய் என்பது ஒரு பொருள். ரெண்டாவது, இந்த வாழ்க்கையிலே சாவுக்கஞ்சி எதையும் செய்யாமல் இருப்பதை விட சாதனையாளர்கள் இந்த சாவுக்கெல்லாம் அஞ்சுவதே கிடையாது. வெற்றியை நோக்கி வீறு நடை போடவர்கள்லாம் இந்த உயிருக்கு அஞ்சுவது கிடையாது. துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. இந்த கேட்ட டயலாக் இப்போ தெரியுமா தெரியாதோ? நாங்கள் இள வயதிலே நாங்கள் எல்லாம் கேட்ட ஒரு அற்புதமான டயலாக் அது. வீரபாண்டிய கட்டபொம்மன் போட ஹேங் ஹிம் அப்படிமா அந்த பேனர்மேன் அந்த படத்தில் வரும் அது. ஹேங் ஹிம் அப்படிமா, ஹேங் ஹிம், தூக்கில் போடு அப்படின்னு. உடனே சிவாஜி அற்புதமான நடிகர் இல்லையா, அப்படி நடந்து போய் எங்கள் மேலே போயிட்டு துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை அப்படின்னு போவான். அப்படியே பார்க்கும்போது உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதே பாரதி நினைத்து பார்க்கிறான், பா இந்த மக்கள் எதற்கெல்லாம் அஞ்சுகிறார்கள், எல்லாத்துக்கும் அச்சப்படுகிறான். ஊர் சேவகன் வந்தால் அஞ்சுகிறான், யாரா காக்கி சட்டை போட்டால் அஞ்சுகிறான், இப்போ யாராவது வீடியோ எடுத்தாலே அஞ்சுகிறார்கள். இப்படி எல்லாமே அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அச்சத்தை எல்லாம் நீக்க வேண்டாமா? அவன் பார்க்குறான், அவன் எழுதுறான் அதில், அவன் நலிவும் இல்லை சாவும் இல்லை கேளீர் கேளீர். அவனுடைய பாரதி அறுபத்தாறு என்று ஒரு தொகுதி. பாரதி அவனுடைய வாழ்நாளுக்கு பிறகுதான் இதெல்லாம் வந்து பதிப்பிக்கப்படுகிறது. இன்னும் நிறைய எழுதலாம் என்று நினைத்தான் பாரதி. ஆறாயிரம் பாடல்கள் எழுத வேண்டும் என்று நினைத்த பாரதி அவன் வாழ்நாள் சுருங்கிவிட்ட காரணத்தினால் அறுபத்தாறு தான் எழுதுகிறான். அந்த அறுபத்தாறு தொகுதியை பின்னாலே பாரதி பிரசுரரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பாரதி அறுபத்தாறு என்று தொகுக்கிறார்கள். அந்த தொகுப்பிலே இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, நலிவுமில்லை சாவுமில்லை கேளீர் கேளீர், நாணத்தை கவலையினை சினத்தை பொய்யை அச்சத்தை வேட்கதனை அழித்து விட்டால் அப்போது சாவுமங்கே அழிந்து போகும். இப்போ சாவுக்கு அஞ்சாதே என்று சொல்லக்கூடிய பாரதி எதெல்லாம் அழித்தால் சாவு இல்லாமல் போகுங்கிறான். அருமையா அருமையான பாட்டு. ஆனால் இந்த பாடல் எழுதும் போதே பாரதிக்கு வந்து சித்தர்களோடெல்லாம் பழக்கம் இருக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. பாரதி அமரராவதற்கு ஒரு ஒரு மாதம் முன்னால் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அது வந்து ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்கல் பாளையம் என்ற இடத்திலே ஒரு நூலகத்தினுடைய திறப்பு விழாவிலே பாரதி பேசுகிறார். என்ன தலைப்பு தெரியுமா? மரணமிலா பெருவாழ்வு என்ற தலைப்பிலே பாரதி பேசுகிறார். பாரதி நிறைய இதை பற்றி யோசித்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். அதனால்தான் இந்த பாட்டை என்ன சொல்றார் அதுல, நாணத்தை, நாணம்னா தெரியும் உங்களுக்கு, நாணத்தை, கவலையினை, சினத்தை, சினம்னா கோபம், சினத்தை, பொய்யை, அச்சத்தை, வேட்கை, வேட்கைனா ஆசை, ரொம்ப பெரிய ஆசை, இதெல்லாம் விட்டுவிட்டால் சாவு அழிந்து போகும். அப்ப இந்த தேவையில்லாத உணர்ச்சிகளை எல்லாம், இது சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய இந்த உணர்ச்சிகளை எல்லாம் நீ விட்டுவிட்டால் மரணம் உன்னை அஞ்சா, மரணம் உன்னை நெருங்காது. அதில் அச்சம் என்று இருக்கிறது. ஆனால் முக்கியம் என்னன்னா அச்சத்தை வேட்கைதனை அழித்து விட்டால், வேட்கை இருக்கக்கூடாதுங்கிறார். எனவே பாரதி தன்னுடைய வாழ்நாளிலே பூரா பூரா இதை பற்றி பேசி கொண்டு வந்திருக்கிறார். எனவே தான் சொல்றார் சாவதற்கு அஞ்சேல். அப்படி பார்க்கும்போது நம்ம நாட்டில் இந்த விடுதலைக்காக எத்தனை பேர் சிறை சென்றார்கள். திலகர் ஆறு வருஷம் இருந்தார். சாவர்கர் அவர்கள் ஆழ்ந்த அந்த அந்த தனி தனிமை தீவில இருக்கக்கூடிய சிறை இருக்கிறதே, அந்த கொடுமை யாரும் கேட்டாலே உடல் நடுங்கும். ஆனால் அதையெல்லாம் அவர் மீறி இருந்தார்கள். அப்போ எது வந்தாலும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லக்கூடிய விஷயம் சார் இதுதானே சார். ஆரம்பத்திலே க சொல்லலாம், அச்சம் தவிர என்று ஆண்மை தவறேன் என்றெல்லாம் பாரதி சொல்கிறானே என்றால் மீண்டும் மீண்டும் சொல்கிறான். அதைத்தான் நான் சொன்ன முதல்ல, எது மனிதர்களுக்கு தேவையோ, எது வளரக்கூடிய சமுதாயத்துக்கு தேவையோ அதை அந்த மாத்திரை மாதிரி ரெண்டு மூணு டோஸ் அதிகமாக கொடுக்குறான் பாரதி. அதில் எதோ நாளைக்கு செத்து போட, இன்னொன்று சாவதற்கு அஞ்சேல்னா இன்னொரு விஷயம் கூட இருக்கு. நம்ம எல்லாம் செத்து போக போறானே என்னடா பண்ணணும்னு விர விரக்தியோடு பேசுகிறார்கள். இது எதுவுமே பாரதிக்கு பிடி பிடிக்காத விஷயங்கள். அவன் எழுதுறான். அதனால தான் ஒரு பாட்டு அருமையாக எழுதினான். அந்த பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பாட்டு. அது வந்து பாடலாக கூட பல பேர் பாடியிருக்கிறார்கள்.
மறைந்த சங்கீத கலாநிதி டாக்டர் எஸ் ராமநாதன் அவர்கள் அதை இசையமைத்து பாடினார்கள். அந்த பாட்டு என்னன்னா, காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன். காலானா யமதர்மன், நான் காலன். காலா காலனை பார்த்து பாடுறான், கூப்பிடுறான், காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன். ரொம்ப அவசியம் நான் கூப்பிட்டு சொல்றதுக்கு, நீ வெறும் புல்லுடா அப்படிங்கிறான். உன்னை புல்லுன்னு மிதிக்கிறேங்கிறான். அது மட்டும் இல்லை, அந்த நீ புல்லு தானே, புல்லுன்னா நாம தானே போய் மிதிக்கிறோம். அவன் சொல்றான் காலங்கிட்ட, என் காலருகே சற்றே வாடா உன்னை மிதிக்கிறேன். எப்படி காலனை வந்து நீ வந்து அவன் காலனை பார்த்தா பயந்து ஓடுறாங்க, எல்லாருமே பயந்து போடுறாங்க, அஞ்சி நடுங்குகிறார்கள் மரணம் என்றால். காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில்வாகனனே அருணகிரிநாதர் பாடுறார். காகா நமனார் கலகம் செய்யினார். யமன் வந்து கலகம் செய்கிற காலத்துல முருகா நீ என்னை காப்பாற்ற வேண்டும் என்றெல்லாம் இலக்கியங்கள் பேசுகின்றன. அப்படி இருக்கக்கூடிய யமதர்மன் பாரதி வந்து காலா உன்னை சிறு புல்லனை மதிக்கிறேன் ஒரு ஸ்டேட்மெண்ட் முதல்ல, அப்புறம் என் காலருகே வாடா உன்னை சற்றே மிதிக்கிறேன் என்று பேசுகிறான். அப்ப எந்த அளவு மரணத்தை துச்சமாக கருதி இருக்கிறான். இந்த ம அது மட்டும் இல்லை, இந்த மரணத்துல அச்சம்னா என்ன செய்கிறார்கள்? வாழ வேண்டும், இல்லைன்னா மரணம். எனவே வாழ வேண்டும். அந்த வாழ அந்த வாழ வேண்டும் என்பதற்காக பல பொய்களை சொல்கிறார்கள், பல துரோகங்களை நிகழ்த்துகிறார்கள், பலவிதமான தீமைகளை செய்கிறார்கள். அப்படி மரணமில்லாத ஒரு ஒரு நிலை என்று சொன்னால் இதுக்கு அஞ்சு தானே. இந்த வாழ்க்கை என்பது இது சங்ககால புலவன் சொல்வான் ஒரு அருமையான வார்த்தை, ஒரு பாடல் வரி ஒன்று இருக்கிறது, உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. இந்த உலகம் என்ன தெரியுமாப்பா, இந்த ரெண்டு கட்ட ஆட்கள்லாம் இவனை வச்சு உலகத்தை எடை போடாதுவா. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே, மிக பெரியவர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். எனவே அதற்கு நாம் அஞ்சக்கூடாது. இந்த சாவின் முகம் பார்த்து அஞ்சக்கூடிய நிலை இருக்கிறதே அது கூடாது என்று பாரதி சொல்கிறான். எல்லாரையும் மரணத்தை தழுவ வேண்டியதான். இப்படிப்பட்ட இதெல்லாம் பேசிய பாரதி முப்பத்தொன்பது வயதிலேயே யமன் கவர்ந்து சென்றானே என்றால் அதல்ல பொருள். வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, அது எவ்வளவு நாள் வாழ்கிறோம் என்பது பொருள் அல்ல. எப்படிப்பட்ட quality is more important than quantity, அதைத்தான் சொல்ல வரான் பாரதி. இப்போ மறுபடி படிச்சு பாருங்க அந்த அந்த வரிகளை. சாவதற்கு அஞ்சேல் அப்படின்னா என்ன பொருள்? சாவு வந்து தான் தீரும். பாரதிக்கு முப்பத்தொம்போதுல வந்தது, நாற்பதுக்கு முன்னாடி விவேகானந்தருக்கு வந்தது, பதினாறுக்கு முன்னாடி சங்கரனுக்கு வந்தது, எல்லாருக்கும் வந்தது. பெரிய பெரியவர்களெல்லாம் இளவயதிலே இறந்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே சாவுக்கு அஞ்சாதே, ஆனால் சாவதற்கு முன் சாதனை படைக்க வேண்டும். அப்ப இதுல சொல்ல வரக்கூடிய உள்பொருள் என்ன? சாவதற்கு அஞ்சேல் டேஷ் என்ன போடுறாங்க? சாதனை படைத்துக்கொள். சாவதற்கு அஞ்சாதே, ஒரு மிக பெரிய சாதனை நீ வாழ்க்கையிலே படைக்க வேண்டும் என்பதைத்தான் ஒரு குறியீடாக பாரதி பேசுகிறான். ஏன்னா ரெண்டு வரியில சொல்லக்கூடிய மிக சுருக்கமான இந்த ஆத்திசூடி இத்தனை பொருளை சொல்கிறது என்பதை நாம் எண்ணி பார்த்து உணர வேண்டும். இந்த சாவதற்கு அஞ்சேல் என்பதை புரிந்து கொண்டோம். எனவே அடுத்ததுக்கு பார்க்கலாம், அடுத்து அடுத்த வாரம் பார்க்கலாம்.